எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து ஷார்ட்டாக ஐப்பசி அன்னாபிஷேகத்தினால என்னென்ன நன்மைன்னு மட்டும் பார்க்க போகிறோங்க. ஐப்பசி மாதத்தில் நடக்கிற அன்னாபிஷேகம் வந்து நாளைக்கு வந்து சிவாலயங்களில் நடைபெறக்கிறதுனால சிவன் கோயில்லாம் இப்போ இருந்து களை கட்டி வருதுங்க. சிவபெருமானுக்கு மற்ற மாதங்களில் வந்து 16 வகையான பொருட்கள் அபிஷேகம் நடத்தப்பட்டால் கூட இந்த ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமியில் அன்னத்தால் சிவபெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகமே ஐப்பசி அன்னாபிஷேகம் கருதப்படுது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இதையே ஐப்பசி அன்னாபிஷேகம் கூறுறாங்க. இந்த ஆண்டு வந்து ஐப்பசி அன்னாபிஷேகம் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகா 3 நட்சத்திரமும் இந்த ஒரே நாளில் வருதுங்க. இந்த உச்சிக்கால வேலையிலும் மாலை நேரத்திலும் அன்ன அபிஷேகம் நடைபெறுகிறதுங்க. அனைத்திற்கும் ஆதியாக கருதப்படுற சிவபெருமானுக்கு நடத்தப்படுகிற ஐப்பசி அன்னாபிஷேகம் பார்க்கறதே மிகவும் புண்ணியங்க. இதை பார்ப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் மற்றும் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும்னு கூறப்படுகிறது. சிவபெருமானுக்கு இந்த அன்னாபிஷேகத்தால் படைக்கப்பட்டு பிரசாதமாக வழங்கப்படுற அன்னம் இருக்கு இல்லைங்களா, அதை சாப்பிட்டால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். மேலும் தொழிலில் வந்து தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வரீங்களா, சிரமத்தை சந்தித்து வரீங்களா, நல்ல விடிவு காலம் பிறக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதா, பிரச்சனைகளை சந்தித்து வருபவர்களுக்கும் மன நிம்மதி உண்டாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கும்னு பக்தர்கள் நம்புகிறாங்க. ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு சிவாலயங்களை களை கட்டி வருதுக்கு இல்லையா, அதே போல் வந்து எல்லா கோவில்லையும் கூட்டம் வந்து அலைமோதுது. அலைமோதுனா கூட நீங்களும் அந்த கோவிலில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கிறதே கோடி புண்ணியங்க, பயன்பெறுங்க. மேலும் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த ஒவ்வொரு பருக்கையும் ஒரு சிவலிங்கத்திற்கு சமமாக கூறப்படுகிறது. அதனால்தான் கோடி லிங்க தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுகிறதுங்க. இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதால் மீட்க முடியாத நகை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உணவு பிரச்சனை என பல பிரச்சனைகள் தீரும்னு கூறப்படுகிறது. மேலும் அன்னதோஷம் இருக்கவங்களுக்கு அது நீங்க பெறுவாங்க. நாம் செய்த பாவம், நம் முன்னோர்கள் செய்த பாவம் நீங்கி நம் தலைமுறையினருக்கும் அன்ன குறைவு ஏற்படாதுன்னு கூறப்படுகிறதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.